ஒரு சிங்கம் இருக்குது, காட்டுக்கு ராஜா. சிங்கம் தான் காட்டுக்கு ராஜா. அதனுடைய சராசரி வயது எவ்வளவு? Average life of a lion அப்படி சொன்னால் தான் உங்களுக்கு கேள்வி புரியும். என்ன, 1947 ஒரு சிங்கத்தின் சராசரி வயது என்ன அப்படின்னு நான் கேள்வி கேட்டேன்னா பள்ளிக்கூடத்து பையன் தட்டி பார்த்து பதில் சொல்லுவான். ஒன்றும் அதிகம்லாம் இல்லை. சிங்கத்துக்கு ஆண் சிங்கமாக இருந்தால் 5லேருந்து 12, பெண் சிங்கமாக இருந்தால் 12லேருந்து 16ஓ 17ஓ. அதுலேயும் பெண் சிங்கம் தான் ரொம்ப நாள் வாழுது, அதையும் மனசில் வச்சுக்கோங்க, போயிட்டு போகுது. இது 1947 தகவல். சரி சார், 2024 இந்த தேதியில் இன்றைக்கி நடந்த இந்த நாளில் சிங்கத்தோட சராசரி வயசு என்ன? கேள்வி கரெக்டாக இருக்குல்ல? 47, இன்றைக்கி 24. என்ன சார் சிங்கத்தோட சராசரி வயசு? சிங்கத்தின் சராசரி வயது 47 என்னவோ அதுதான் 2024, அதே 12 18 தான். நீங்கள் இந்தியர்கள், நம்மளாம் இந்தியர்கள் என்று நம்புவோமாக. இந்தியர்கள் நம்மெல்லாம், நம்ம இந்தியர்களுக்கு 47 சராசரி வயது என்ன? வெறும் 38. மறந்துடாதீங்க. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற இந்தியர்களின் சராசரி வயது நண்பர்களே 68. 38 இருந்த சராசரி வயது எப்படி 68 ஆச்சு? எப்படி ஆச்சு? இதுங்க காட்டுக்கு ராஜா நாயக சிங்கம் அதுக்கு ஏறலை, இந்த மனித பயலுக்கு மட்டும் எப்படி சராசரி வயது ஏறிச்சு? நல்லா புரிஞ்சுங்க. சிங்கத்துக்கு அதன் மரணத்தை வெல்ல தெரியலை, மனிதனுக்கு மட்டும்தான் தன் மரணத்தை வெல்ல தெரிந்தது என்பதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். மனுஷன் எப்படி செத்துருப்பான்னு நினைக்கிறீங்க? ஒன்று இயற்கை பேரிடர், சுனாமி மாதிரி. இன்றைக்கி நாங்கள் ராமேஸ்வரம் போய் தனுஷ்கோடி போனோம். ஒரு கடையில் மீன் கடைக்கு சுனாமி மீன் கடைன்னு வச்சுருக்கார் ஒருத்தர், சாப்பாடு கடைக்கு. சுனாமி மாதிரி சுனாமியில் சில பேர் செத்து போயிருப்பான். காலரா மாதிரி நோய் வந்து ரொம்ப பேர் செத்தாங்க. நீங்கள் ஒரு காலத்தில் திட்டம் போது கிராமத்தில் நீ கொள்ளையில் போக அப்படின்னு கிளவி திட்டம், நீ பேதியில் போக அப்படின்னு திட்டம். இந்த கொள்ளையில் போகணுன்னா அம்மையில் சாகிறாங்கன்னு அர்த்தம், பேதியில் போனால் கால்ராவில் சாகிறான்னு அர்த்தம். இன்றைக்கி மருத்துவத்துறை அதிகாரிகள் மேலே இருக்காங்க. இன்றைக்கி ramanathapuram த்தில் ஒரு காலரா கேஸ் ரிப்போர்ட் ஆச்சுன்னா இமீடியட்டாக கலெக்டர் ஆக்ஷன் எடுப்பார். தெரியுமா உங்களுக்கு? எங்கேயாவது பெரியம்மா ஒருத்தர் கிராமத்தில் போட்டிருக்குன்னு தகவல் வந்தால் எராடிகேட்டட்ங்கிறான். பெரியம்மா எராடிகேட்டட், அழிச்சாச்சு இன்னைக்கு உலகத்தை விட்டு.
அப்போது இயற்கை பேரிடர், பெரிய கொள்ளை நோய்கள், விபத்துக்கள், இயற்கை நோய்கள், இதான் மரணத்துக்கான காரணங்கள். இந்த மரணங்களை எல்லாம் எப்படி வெல்வது என்று கண்டுபிடித்தது தான் மனிதனின் பகுத்தறிவின் உச்சம் என்பதை நீங்கள் தயவு செய்து மனதில் வச்சுக்கணும். இது பகுத்தறிவுன்னு சொன்ன உடனே பெரியார் சொல்ற கடவுள் மறுப்புன்னு புரிஞ்சுக்க கூடாது. பகுத்தறிவு அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்கார் போல இருக்கு, சாமி இல்லைன்னு என்று புரிஞ்சுக்கக்கூடாது. பகுத்தறிவு என்பது எனக்கு வருகிற பிரச்சனையை எப்படி நான் எதிர்கொள்ளப் போகிறேன் என்று தெரிந்த உலகின் ஒரே ஜீவராசி இந்த மனித குலம் மட்டும்தான்.